ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து Brazilian long mulberry. இது பாருங்கள், இப்போ வந்து நான் ஷேடில் எடுத்துன்னு வச்சோடனே கொஞ்சம் பெரிய பெரிய ஃப்ரூட்ஸாக இருக்குது. இது எப்படி டேஸ்ட் இருக்குதுன்னு நான் காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குங்க, ரொம்ப ஸ்வீட்டு, ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குங்க. அந்த இது தேன் எப்படி இருக்குது பாருங்கள், சாக்லேட் எப்படி இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி டேஸ்ட் இருக்குது. ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குது. இதை மட்டும் சாப்பிட்டுருந்தோங்க. இந்த நார் மாதிரி வரத்தை நம்ம வேணாம் சாப்பிடக்கூடாது. இந்த நார் மாதிரி வரத்தை நம்ம சாப்பிடக்கூடாதுங்க. இந்த மல்பெரி மட்டும் சாப்பிட்ணும். ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குது. மல்பெரியை மட்டும் வந்து ஃப்ரிட்ஜ்லேயே வைக்கக்கூடாது, வெளிலேயும் வைக்கக்கூடாது.
இந்த மாதிரி ஸ்டேஜ்லேயே நம்ம கொஞ்சம் எடுத்துக்கலாம்.
பிரித்து நம்ம அப்படியே சாப்பிட்ணும். இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சோம் இல்லாட்டி வெளியில் வச்சோன்னா டேஸ்ட்டே மாறி போயிடும். அப்போவே சாப்பிட்ணும்.
பாருங்க, இங்கெல்லாம் பாருங்க.
மல்பெரி பிளான்ட்டில் பூவெலாம் கொட்டி போகுது, அது காய் கொட்டி போகுதுன்னு சொன்னீங்க. அதை நீங்கள் பயோ என்சைம் வந்து நீங்கள் அதை யூஸ் பண்ணி பாருங்கள். எனக்கு இது வரைக்கும் கொட்டினது கிடையாது. நீங்கள் பயோ என்சைம் யூஸ் பண்ணால் ஹை ஈல்டு கிடைக்கும்.